எங்களுக்கு இருக்கக்கூடிய தகவலின்படி வந்து இந்த சுடலை 2011ஆம் ஆண்டு வரைக்கும் இராணுவத்திலே ஒரு முகாமாக
அவருடைய இளைஞர் யுவதிகளை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக இதனுடன் தொடர்புடைய குற்றவாளியான செனிவரத்ன ராஜபக்ச என்ற சிப்பாய் வாக்குமூலம் அளித்ததன் பிரகாரம்
இந்த செம்மணி பிரதேசம் வந்து எல்லோருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட தமிழ் பொதுமக்கள் வந்து திட்டமிட்டு வந்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம்.
செம்மணி படுகொலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என
இந்த முறைப்பாடுகள் நடக்காமல் இருக்கிற வந்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. 1970ஆம் ஆண்டில் இருந்து இருக்கக்கூடிய ஆவணங்களின் பிரகாரம் வந்து இந்த சுடலையிலே எவரும் காட்டப்பட இல்லை. ரெண்டு இடங்களில் மட்டும்தான் எலும்புக்கூடுகள் தேடப்பட்டன. மற்ற இடங்களில் இருந்து கணிசமான மாற்றங்களை செய்திருக்கிறதாக சந்தேகங்கள். தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர் அவர் செய்த ஒரு பேச்சிலே இந்த விடயங்கள்.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா செம்மணி சுடலை அடிக்கிற மாதிரி மயானத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி அரசியல் கட்சிகள் எல்லாம் வர்றாங்க. ஸோ அதை பற்றி தான் கதைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருசாந்தி இந்த கொலை வழக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எத்தனையோ படுகொலைகள் பார்த்தீங்கன்னா நடந்த மண் இது. இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு புதைகுழி ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம்.
இது அரியாலை பகுதியில் இருக்கிற அரியாலை மக்களுக்கு சொந்தமான அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம். இந்த இந்து மயானமானது புதிய தகன மேடை அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையுடன் செய்து கொள்ளப்பட்ட 5 மில்லியன் ரூபா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இதில் அவர்கள் ஒப்பந்த வேலை செய்வதற்காக பிரதேச சபை எங்களுடைய நிர்வாகத்தினால் அனுமதி அளிக்கப்பட்டு கடிதம் வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் பிரதேச சபை இதை டெண்டர் ஹோல்ட் பண்ணி அதன் அடிப்படையிலே வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நிலைமையிலே அந்த வேலை திட்டத்துக்கான ஆரம்ப அத்திவாரம் போடுகின்ற பணிகளுக்காக இதில் கிடங்குகின்ற போது பல மனித எச்சங்கள் காணப்படுகின்றன. அதுவும் குறிப்பாக 95 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே 400க்கும் 600க்கும் மேற்பட்ட அவருடைய இளைஞர் யுவதிகளை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாக இதனுடன் தொடர்புடைய குற்றவாளியான செனிவரத்ன ராஜபக்ச என்ற சிப்பாய் வாக்குமூலம் அளித்ததன் பிரகாரம் அவர் கூறிய அந்த தொகையும் விட அதிகமான தொகை இங்கே நடந்திருக்கும் என நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஏன்னா நாங்கள் அரியாலை பகுதியைச் சேர்ந்த மக்கள். அந்த வகையிலே இங்கே காணப்படுகின்ற இத்தனை எலும்புக்கூடுகளும் செம்மணி படுகொலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என நாங்கள் ஐயப்படுகிறோம். அதன் அடிப்படையிலே பிரதேச சபை எங்களுக்கு அறிவித்திருந்தது. நாளை பிரதேச சபை இதற்கான போலீஸ் முறைப்பாடை கொடுக்க இருக்கின்றார்கள். நானும் இதற்கான முறைப்பாடை போலீசில் வழங்க இருக்கின்றேன். அதன் அடிப்படையில் இதை ஒரு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தி இதற்கான தீர்வை எட்டுவதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம் என நினைக்கின்றேன்.
அதிகாரிகள் சொல்லியிருக்கிறோம், அது வந்து பார்க்காமலே அது மனுஷ எலும்பு இல்லை மாட்டு எலும்பு, நீங்கள் வேலையை செய்யுங்க. இப்போ அவன் பின்னணி தெரியத்தானே வேணும் என்ன?
அங்காலையும் அந்த எச்சங்கள் இருக்கு, அடுக்கிறோன்னா அங்காலையும் எடுங்க. அதுலேயும் இருக்குது பல்லு மண்டை ஓடுகள் எல்லாம் கிடக்கு.
செம்மணி சுடலையில் கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு முன்பதாக நல்லூர் பிரதேச சபை இந்த சுடலைக்குள்ளே ஒரு தகன மேடை ஒன்றை செய்வதற்கு ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கொடுத்திருந்த இடத்துல வந்து அந்த வேலை அத்திவார வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டிருந்த சூழலில் கிண்டின பொழுது வந்து இங்கே எலும்புக்கூடுகள் வந்து கண்டறியப்பட்டன. அந்த வகையில் வந்து அதை பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்திருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இதுவரைக்கும் போலீஸுக்கோ வேறு எந்த ஒரு தரப்புக்கும் உத்தியோகபூர்வமாக வந்து ஒரு முறைப்பாடு பிரதேச சபையாலேயோ அந்த வேலைகளை முன்னெடுத்த தரப்பாலேயோ வந்து செய்யவில்லை என்று நாங்கள் அறிகிறோம். அந்த வகையில் வந்து இந்த சுடலைக்குரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய திரு கிருபா அவர்கள் எங்களுடைய உறுப்பினர், அவரிடம் வந்து அவர் நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல வந்து இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட உடனேயே வந்து அவருக்கும் அந்த தகவல் போயிருக்கிற சூழலில் வந்து நாங்கள் அவருக்கு போலீஸிடம் இந்த முறைப்பாடுகளை வந்து உடனடியாக செய்ய சொல்லி நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த செம்மணி பிரதேசம் வந்து எல்லோருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட தமிழ் பொதுமக்கள் வந்து திட்டமிட்டு வந்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசம். அந்த வகையில வந்து திரு கிருஷாந்தி அவர்களுடைய கொலை வழக்கிலே குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட நபர், அவர் குற்றவாளியாக வந்து நீதிமன்றம் அறிமுகப்படுத்த அவர் செய்த ஒரு பேச்சிலே இந்த விடயங்கள் இந்த செம்மணி புதைக்குழிகள் வந்து அம்பலப்படுத்தப்பட்ட அந்த அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட 10 அறிமுகப்படுத்திய ரெண்டு இடங்களில் மட்டும்தான் எலும்புக்கூடுகள் தேடப்பட்ட வேண்டாம். மற்ற இடங்களில் இருந்து கணிசமான மாற்றங்களை செய்திருக்கிறதாக சந்தேகங்கள் இருக்கின்ற ஒரு சூழலிலே தான் அதே சுற்றுலா பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சுடலையிலே இந்த எலும்புக்கூடுகள் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கின்றன. இந்த எங்களுக்கு இருக்கக்கூடிய தகவலின்படி வந்து இந்த சுடலை 2011ஆம் ஆண்டு வரைக்கும் இராணுவத்திலே ஒரு முகாமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து உத்தியோகபூர்வமாக இறந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறதாக இருந்தால் அது இந்த தானமேடைக்கு அங்கால் பிரதேசத்திலே தான் உத்தியோகபூர்வமாக வந்து தாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வேறு எந்த ஒரு இடத்திலையும் வந்து உத்தியோகபூர்வமாக கிட்டத்தட்ட 1970ஆம் ஆண்டில் இருந்து இருக்கக்கூடிய ஆவணங்களின் பிரகாரம் வந்து இந்த சுடலையிலே எவரும் தாட்டப்பட இல்லை. ஆகவே இந்த எலும்புக்கூடுகள் நிச்சயமாக வந்து முழுமையாக ஆராயப்பட்டு இதனுடைய பின்னணி அறிவது மிக மிக முக்கியம். ஏனென்றால் செம்மணியின் படுகொலைகள் அம்பலமாக இருக்கின்ற சூழல்ல அது ஒரு ஒரு விசாரணைகள் முடிவடையாத நிலையிலே தான் இந்த கண்டுபிடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் வந்து எங்களுடைய உறுப்பினர் இன்றைக்கே போலீசாரிடம் வந்து உத்தியோகபூர்வமாக இந்த விடயம் சம்பந்தமாக தனக்கு தெரிஞ்ச இல்லாட்டி அவருக்கு கிடைச்ச தகவலின்படியும் அதுக்கு மேலதிகமாக தான் நேரடியாக இந்த இடத்துக்கு வந்து அந்த வேலையில செய்து கொண்டிருந்தவர்களோடு உரையாடின விஷயங்களை வைத்து அவர் அந்த முறைப்பாடை செய்வார். மேலதிகமாக அவர் நிர்வாக உறுப்பினர் என்ற வகையில் மற்ற ஏனைய தரப்புகள், பிரதேச சபை, மற்றது அந்த வேலையை செய்த தரப்புகளும் வந்து இந்த முறைப்பாடுகளை செய்வதற்கு அந்தந்த தரப்புகளுக்கு வந்து அவர் அந்த வேண்டுகோள் விடுப்பார் என்ற கருத்தையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லக்கூடியதாக
இல்லை, ஒரு ஆள் என்ன சரி, ஒரு கருத்து தானே சார்.
வந்து அழுத்தம் கொடுக்கணுமா அரசாங்கத்துக்கு இதை ஆராய்ச்சி செய்ய சொல்லி?
இருக்கும். நிச்சயமாக வந்து அந்த அடிப்படையில் தான் உண்மையிலே நாங்கள் இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக வந்து இந்த முறைப்பாடுகள் நடக்காமல் இருக்கிற வந்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஆகவே அது கட்டாயம் நடக்க வேணும். அந்த அடிப்படையில் தான் ஆக குறைஞ்ச வந்து எங்களோட உறுப்பினர் இந்த சுடலேன்ற நிர்வாகத்தில் இருக்கிற இடத்துல வந்து அதை இன்றைக்கே செய்வதற்கு வந்து நாங்கள் கேட்டிருக்கின்றோம். மேலதிகமாக வந்து இந்த விடயம் வந்து பாராளுமன்றத்திலேயும் வந்து தேவைப்படுகின்ற இடங்களில் நாங்கள் இது கொண்டு செல்வதற்கும் வந்து தயாராக இருக்கின்றோம்.